News four RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். ரஷ்ய உக்ரைன் போர் தொடர்பில் அமெரிக்கா தனது கொள்கையில் செய்துள்ள பெரும் மாற்றத்தால் மூன்றாம் உலகப் போர் பதற்றம் அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்யா உக்ரைன் ஊடுருவியதை தொடர்ந்து தனது கூட்டாளர்களான மேற்கத்திய நாடுகளின் உதவியை தொடர்ந்து உக்ரைன் ரஷ்யாவை எதிர்த்து தாக்க ஜெர்மனி, பிரித்தானியா, அமெரிக்கா என பல நாடுகளிடம் உக்ரைன் உதவி கோரி வருகின்றது. உக்ரைனுக்கு ஆயுத உதவி செய்தால் ரஷ்யாவின் கோபத்தை எதிர்கொள்ள வேண்டி வரும் என முதலில் சில நாடுகள் தயக்கம் காட்டினாலும் பின்னர் சில நிபந்தனைகளுடன் அந்நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி வருகின்றது. ஆனால் மேற்கத்திய நாடுகளின் ஆயுதங்கள் எங்கள் நாட்டை தாக்கினால் உலகப்போர் வெடிக்கும் என ரஷ்ய ஜனாதிபதி புடின் எச்சரித்துள்ளார். அவரது எச்சரிக்கையையும் மீறி தற்போது அமெரிக்கா முதலான நாடுகள் உக்ரைனுக்கு வழங்கியுள்ள ஆயுதங்களை கொண்டு ரஷ்யாவுக்குள் உக்ரைன் தாக்குதல் நடத்தலாம் என அனுமதியும் அளித்துள்ளதால் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கக்கூடும் என்ற அச்சம் உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் அனைத்து பாடசாலைகளுக்கும் நாளை திங்கட்கிழமை மூன்றாம் திகதி விடுமுறை வழங்க கல்வி அமைச்சின் செயலாளரால் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நாளை அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே விடுமுறை வழங்குவது தொடர்பில் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு தீர்மானத்தை எடுக்கும் பொறுப்பை கல்வி இராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் வழங்கியிருந்தார். கடும் மழையுடனான வானிலையினால் ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிக்கின்றது. இவ்விடயம் தொடர்பில் கல்வி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கல்வி இராஜாங்க அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் இலங்கையில் பல பகுதிகளில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் மணித்தியாலங்களின் பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் நிலவுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவிக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.